வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம போன வீடியோவில் பிராந்தி கடையை அடைக்கிறேன் அடைக்கிறேன்னு சொல்லிட்டு சும்மா ஏமாத்துறாங்க எல்லா கட்சிக்காரங்களும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ கூட திருமாவளவன் கூட நான் பிராந்தியை அடைக்கிறதுக்கு, மதுக்கடை அடைக்கிறதுக்கு மாநாடு ஓட போறேன்னு ஒரு டூலா விட்டுக்கிட்டு அது பெரிய கச்சேரியாக ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இது நடக்காதான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம ஏற்கனவே போன தடவை கூட ரொம்ப அதிகமான முறையில் கூட பேசியிருக்கோம். என் தாய் சத்தியா மேலே சத்தியம் பிராந்தி கடையை திறக்க மாட்டேன்னு எம்ஜிஆர் சொன்னார். கடைசியில் அவர் தான் பிராந்தி கடையை திறந்து விட்டார். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே ஒரு தலைவன் பிராந்திய மதுக்கடையை அடைச்சான்னு சொன்னால் அது கருணாநிதி மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. கருணாநிதி மட்டும்தான் அடைச்சார். அப்புறம் திருப்பி அவராலே தாக்கு பிடிக்க முடியல, அவராலே திறந்து விட்டார். என்ன காரணம்னா ரூபா பத்தலை, நிர்வாகம் பண்றதுக்கு, அரசாங்கத்தை நிர்வாகம் பண்றதுக்கு ரூபா பத்தலை. பிராந்தி குடிச்சுக்கிட்டே இருந்தேன். எப்படி வாங்கிட்டு வரேன்னு கேட்டால் பாண்டிச்சேரியிலிருந்து வாங்கிட்டு வந்தேன், ஆந்திராவில இருந்து வாங்கிட்டு வந்தேன், கர்நாடகத்திலிருந்து வாங்கிட்டு வந்தேன், எல்லா ஸ்டேட்ல இருந்து வாங்கிட்டு வந்தேன். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் மூடி இருந்துச்சு. ஆனால் பிராந்தி படு ஜோரா ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அது எப்படின்னு பார்த்தாரு. இது எதுக்குடா நாட்டிலையும் நமக்கு ரூபா இல்லாமல் அரசாங்கத்தை நடத்துறதுக்கு திண்டாடுறான், அவனும் வெளி வெளி மாநிலத்திலிருந்து அந்த மாநிலத்துக்கு அரசாங்கத்துக்கு பிராந்தி கடை ஓடிக்கிட்டு இருக்கு, இது வேலைக்கு ஆகாது, அதனால் நம்மளே பிராந்தி கடையை திறந்துட வேண்டியது. அப்புறம் அவரே திறந்து விட்டுறக்கூடிய கண்டிஷன்ல வந்துச்சு. இதை சாக்கா வச்சு அப்புறம் எம்ஜிஆர் கடையை திறந்து விட்டாரு. ஆய்வுன்னு அப்புறம் பிரச்சனை பண்ணாங்க. அப்புறம் ராமதாஸுக்கு திறக்கக்கூடாதுன்னாரு. ஒவ்வொரு காலகட்டத்திலேயே ஒவ்வொரு தலைவர்கள் எது நடக்காதோ அதே பேசிக்கிட்டே இருந்து மக்களை அவங்களுக்குள்ளே த தன் பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிறதே உங்களுடைய அரசியல் பண்டமண்டலே. ஆனால் இது கடைசி வரைக்கும் நடக்க போகிறது கிடையாது. நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தமிழ்நாட்டில் ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி ஒரு பிள்ளை இருக்குன்னு வைங்க. அவங்கள காலைல அஞ்சு மணில இருந்து காலைல ஒன்பது மணிக்குள்ள அந்த குடும்பத்துக்கு இரநூறுவா வேணும். குடும்பம் நடத்துறதா இருந்தா காலைல பால் பாக்கெட் வாங்கணும், டீ பாக்கெட் வாங்கணும். ஒரு விஷயத்து பாருங்க, அந்த பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து விடணும், பள்ளிக்கூடம் போகிறதுக்கு சோப்பு வாங்கணும், சீப்பு வாங்கணும், என்ன வாங்கணும், எல்லாத்தையும் நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா காலைல ஆறு டு அல்ல அஞ்சு டு ஒன்பது மணி வரைக்கும் ஒரு குடும்பத்துக்கு மூணு பேர் கொண்ட குடும்பத்துக்கே இரநூறுவா வேணும், மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்குள்ள. அப்படி இருக்கக்கூடிய தருவாயில அரசாங்கத்துக்கு தமிழ்நாடு அரச அரச ஒரு நாளைக்கு காலைல எந்திரிச்சு இயக்கணும்னா எண்ணூறு கோடி ரூபா வேணுமா? சாதாரண விஷயம் இல்லை. இந்த எண்ணூறு கோடி ரூபா இருந்தாத்தான் ஒரு நிர்வாகத்தையே நடத்த முடியும். இல்லைன்னா மாநில திவால்னு அறிவிச்சிட்டு போயிடுவாங்க. எப்படி எப்படி பாருங்க, ஒரு மாநிலத்துக்கு இந்த காலைல எந்திரிச்சு நிர்வாகம் பார்க்க எண்ணூறு கோடி ரூபா வேணும். அந்த எண்ணூறு கோடி ரூபாயில எப்படி வரும் கேட்டா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பத்திர அலுவலகத்திலிருந்து வரக்கூடிய வருவாயே வெறும் அறுபது கோடி ரூபா தான். வெறும் அறுபது கோடி ரூபா தான் பத்திர ஆஃபீஸ்லேருந்து வரக்கூடிய ரூபா. அப்புறம் பிராந்தி கடை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பதாயிரம் கோடி ரூபா வருமானம் வருது ஆண்டுக்கு. ஒரு நாளைக்கு நூற்றம்பது கோடி ரூபா பிராந்தி கடையிலிருந்து மட்டும்தான் வருது. ரோட் டாக்ஸி, அந்த டாக்ஸி, தொழில் வரி, கழுத வரி, குதிரை வரி, தண்ணீர் வரி, இந்த மாதிரி போக்குவரத்து வரி, அந்த எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து எண்ணூறு கோடி ரூபாய்க்கு வரணும். ஆனால் எழுநூத்தி இருபது கோடி எழுநூறு கோடி தான் வர்றதா சொல்றாங்க. நூறு கோடி ரூபா என்ன துண்டு விழுந்துகிட்டே இருக்கு தினம் தினம். இப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த பிராந்தி கடையை நீங்க மூடிட்டீங்கன்னா தினம் நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு வழி என்ன? அது முதல்ல சொல்லி வழியை சொல்லுங்க முதல்ல. தினம் இலவசம் கொடுக்கறது கொடுக்காத அப்புறம் இலவசம் கொடுத்துருக்காங்க. போக்குவரத்து துறையிலே தமிழ்நாடு போக்குவரத்து தினம் நட்டம் ஐம்பது கோடியாம். தினம் நட்டம் ஐம்பது கோடி வருதான். இந்த ஐம்பது கோடி எப்படி சரி கட்டுறது? காசை சொல்லுங்க நீங்க. ஆ சரி, இப்போ இதெல்லாம் நீங்க எப்படியே வேற ரூபத்துல போட்டிய, மணல்றிய, அதல்றிய, இதல்றிய, நீங்க ஏதாவது உல்டா உள்டிய, நீங்க ஏதாவது பொய்யா சொல்லி வேற அரசியல் கட்சிக்காரங்க, இது கூட சரியா விட்டிய. இவன் குடிக்காம இருக்க மாட்டானே, இவனுக்கு என்ன நீ பதில் சொல்ற? இவன் குடிக்காம இருக்கவே மாட்டானே.
கள்ளச்சாராயம் காய்ச்சுவேன், பெயிண்டை தின்னுட்டு செத்து போவேன், வேற மாநிலத்தில் கொண்டு போய் ஆட்டோவில் எடுத்துட்டு வருவேன், பிளாக்கில் விற்றுவேன். இப்போ என்ன பிளாக்கில் இப்படி கணேசெல்லாம் ஒதுக்கிட்டு தானே இருக்கு, அது மாதிரி எடுத்துட்டு வருவேன். அதுக்கெல்லாம் வழியே இல்லையே. அப்போ என்னவே துடி துடிச்சு செத்து போவேன், நான் பிராந்தி வேணும்பேன். அதனால் ஒன்றுமே கட்டுப்படுத்தவே முடியாது. ஏன்னா உடம்புக்கு பிராந்திக்கு பழகி போச்சு எல்லாருடைய உடம்பும். தொண்ணூறு சதவீதம் பேர் குடிக்கிறேன் அன்னைக்கு, சாதாரண விஷயம் இல்லை. துடி குடிக்கிறவனுக்கு நீங்கள் பதில் சொல்லணும், குடிக்கிறவனுக்கு உடனே பதில் சொல்லணும். இல்லைன்னா ஒன்றும் சரியாக வராது. ஏன்னா பெயிண்ட் தின்னு செத்து போவானே, அப்புறம் திருப்பி திறங்கன்னு அப்புறம் மறியல் பண்ணுறதா, அப்புறம் திருப்பி திறங்கன்னு சொல்றதா? அப்போ அரசாங்கத்தை நடத்துறதுக்கு பணம் வேணும், மக்களை திருப்திப்படுத்தணும், இதுக்கு ஒரு வழி வேணும். இதுக்குத்தே பிராந்தி கடை வச்சு நடத்துறானே ஒழிய, ஓடுறவன் பாடுவேன், ஓடுவேன், ஆயிரத்தி சொல்லத்தையும் செய்வேன். ஆட்சிக்கு வர முடியாதவன் ஆட்சிக்கு வந்தால் சும்மா வா ராகம் பாடிட்டு போவாங்க, நடக்காது. வெட்டி வேலை. திமுகவே தைரியமா சொல்லலாம் என்னைய மாதிரியே, இங்க வா நடக்காது. நூத்தி நூத்தம்பது கோடி ரூபா வேற எந்த துறையும் வராது. அரசாங்கத்துக்கு வருமானம் வேணும். குடிக்காம அவனால இருக்க முடியாது. சிக்கல் நிறைய இருக்கு இங்க. சும்மா வா வெளியில பேசலாம். முதல்வன் படத்துல சொன்ன மாதிரி நெருக்கடி மேல நெருக்கடி, இங்க உட்கார்ந்து பாக்குறவங்களுக்கு நெருக்கடி தெரியும்னு சொல்லுவேன். ஒரு சினிமா படம், ஆனா அது உண்மையான விஷயம். அது ஓப்பனா சொல்லிட்டு போக முடியாது ஸ்டாலினா. ஏன் இவங்களோட போய்கிட்டு பொழுதுபோக்கு அரசியல்வாதியோட்டெல்லாம் போய்கிட்டு கம்ம நீங்க சேர்த்து பொழப்பு ஆடிக்கிட்டு இல்லா பொல்லாத நீங்களும் பேசிக்கிட்டு எதுக்கு ஏமாத்துறீங்க? உள்ளதை பேசிட்டு போகணும், அவ்வளவுதான். உள்ளதை பேசிட்டு போங்க. முதல்ல நூற்றம்பது ரூபா வருமானம் வரக்கூடிய துறை வேற எந்த நாற்பது ஐம்பது துறையில வேற எந்த துறையுமே கிடையாது. இது நடத்திட்டே ஆகும், இதை மூடவே முடியாது. முடிவு இதுதான், தலையெழுத்து இதுதான், வேற வழியே கிடையாது. இதுல குடிக்கிறவன் குடிக்கிறதேன், குடிக்காதவனை இனிமே பழகாத அளவுக்கு பெரிய பிரச்சாரம் பண்ணணும். சாதாரண விஷயம் இல்லை. ஓ வீட்டுல முதல்ல நீங்க எல்லா சொரியில மூடுங்க மூடுங்கன்னு நீங்க மூடக்கூடிய தலைவை நீ ஏதாவது குடிப்பா சொல்லு முதல்ல. நீ எல்லாரும் சொல்லியில மூடு மூடு சொல்லில, திருமாவளவன் ஏதாவது குடிப்பா? மூடிட்டா உனக்கு சாராயம் வேணும்ல, பிராந்தி வேணும்ல, குடிப்பீங்களா குடிக்க மாட்டீங்களா? உங்களுக்கு கிடைக்காது. நீங்க எப்படி குடிப்பியா? சீமா குடிப்பீங்களா குடிக்க மாட்டீங்களா? குடிப்பீங்க. உங்களுக்கு எப்படி பிராந்தி கிடைக்கும்? முதல்ல நீங்க நாட்டு மக்கள் நீங்க ஒண்ணு திருத்த, நீங்க குடிக்கிற போது நிப்பாட்டுங்க, அப்புறம் பார்ப்போம். அது மூடுறது மூடாத அப்புறம் உங்களுக்கே பிராந்தி தேவைப்படுது, அப்ப நாட்டு மக்களுக்கு தேவைப்படாதா? உங்களுக்கு தேவைப்பட்டா சரி, உங்களுக்கு தேவைப்பட்ட தப்பா? அதெல்லாம் தப்பு கிடையாது. பிராந்திகள் வேணும். வெளிநாட்டுல சர்வசாதாரண எல்லா பெட்டிக்கர்லையும் இருக்கும். பீடி சிகரெட் வாங்குற மாதிரி, முறுக்கு மிச்சர் வாங்குற மாதிரி, வாழைப்பழம் பண்ணு வாங்குற மாதிரி எந்த கடைக்கு போக வேண்டியதான். ஒரு பிராந்தி கொடு, இந்த ரூபாய் கொடு, எடுத்துக்க, இந்த சரக்கு கொடு, அவளை பொம்பளை பிள்ளை ஆணு பொண்ணு எல்லாரும் வாங்கி அவங்க குடிச்சு போயிட்டே இருக்காங்க. அது ஒரு கலாச்சாரம். அந்த கலாச்சாரம் இங்க வந்துடும். நீங்க இல்லை, நான் இல்லை, யார் தடுத்தாலும் அந்த கலாச்சாரத்தை நிப்பாட்டவே முடியாது. வந்துகிட்டே இருக்கும். உலக மாற்றத்துல, நவநாகரிக உலகத்துல பழக்க வழக்கங்கள் மாறி போயிட்டே. சிக்கன் ரைஸ், இந்த ரைஸ்ல இங்கே தமிழ்நாட்டு உணவு அதெல்லாம் இதான் எப்படி வந்து சூடா வந்துச்சு, உன்னை அறியாமே வந்துகிட்டே இருக்குமியா கால மாற்றத்துல. அதெல்லாம் யாருமே ஒண்ணுமே செய்ய முடியாதியா. அதே மாதிரி இதுவும் அது மாதிரி பெட்டி கடை, அந்த கடை, இந்த கடை எல்லாம் சகஜமா வரும். அப்படி இருக்கக்கூடிய நாட்டுல சும்மா ஆகாத போகாத கொள்கையெல்லாம் சொல்லிக்கிட்டு இவங்க இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாநாடு இல்லை, அவர் எந்த மாநாடு வேணாலும் கூட்டிக்கிட்டோம். திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடுல சொல்றியா, நீ என்னென்ன மாநாடு கூடணுமோ ஊரை பூரா கூட்டி அழு, இது நடக்குதான்னு பார்ப்போம். நானும் பார்க்கிறேன். ராமதாஸ் ரெண்டு பேரும் எல்லாம் சேர்ந்துக்குங்க, எடப்பாடி சேர்ந்துக்கங்க, கம்யூனிஸ்டுக்காரர் கூட சேர்ந்துக்குங்க, சீமானை சேர்த்துக்குங்க, எல்லாரும் சொல்லி கும்மி அடிச்சாலும் சரி, கோஷம் போட்டாலும் சரி, கோணு கடிச்சு துண்டை போட்டு அழுதாலும் சரி, பிராந்தியை ஒழிக்கவே முடியாது. மதுவிலக்கு தமிழ்நாட்டுல வரவே வராது.